Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருக்காங்க பாருங்க, அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பொண்ணு. அதாங்க இப்போ சமீபத்தில் நம்ம தலைவரை வச்சு கூட லால் சலாம் அப்படின்னு ஒரு படத்தை கூட ப்ரொடியூஸ் பண்ணாங்க பாருங்க. அந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான். அடடே, அவங்கள பற்றி என்ன அப்படி தான் நீங்கள் கேட்க வரீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த லால் சலாம் அப்படிங்கிற படம் வந்து அவங்களுக்கு நேஷனல் அவார்டு வரைக்கும் கொண்டு போகும், கலெக்ஷன் சும்மா கண்ணா பின்னான்னு இருக்கும், எப்படியாவது கல்லா கட்டிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் பாக்ஸ் ஆஃபீஸை திறந்து பார்த்தா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு உள்ள ஒன்றுமே இல்லையா. டிங் டிங் டிகானா டங் டங் டகானா திறந்துடு சீசே அப்படின்னு மந்திரம்லாம் போட்டு பார்த்தாலும் கடைசியில் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து அவங்க எதிர்பார்த்த வசூல் வரல. இப்படி இருந்த நேரத்தில் கவலையோடு இருந்த நம்ம ஐஸ்வர்யா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இதுக்கு இதுக்கு நம்ம கவலைப்படணும் அப்படின்னு யோசிச்சு டக்குன்னு திருப்பியும் டேரக்டராக வந்துடலாமே அப்படின்னு யோசிச்சாங்களாம். ஏன்னா இவங்க நம்ம தனுஷ் ஸ்ருதிஹாசனை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா மூணு அப்படின்னு ஒரு படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. அந்த படத்தில் கூட நம்ம சிவகார்த்திகேயன் வந்து நம்ம தனுஷுக்கு ஃப்ரெண்டாக வந்து அப்பப்போ ஒரு சின்ன சின்ன காமெடிலாம் பண்ணி நடிச்சிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வை ராஜா வை அப்படின்னு ஒரு படத்தை வந்து எடுத்தாங்க. கிரிக்கெட் சுதாரத்தை பற்றி வந்த அந்த படத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுஷ் வந்து ஒரு கேமியோ ரோல் ப்ளே பண்ணியிருந்தாரு. அட நம்ம தனுஷ், ஆமாங்க நம்ம தனுஷ் தாங்க ஒரு கேமியோ ரோல் ப்ளே பண்ணியிருந்தார். அப்புறம் நம்ம ஐஸ்வர்யா வந்து தனுஷை வச்சு இன்னொரு படத்தை எடுத்து அதே மாதிரி ஒரு கேமியோ ரோலில் வச்சு நம்ம ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் தனுஷ் கூப்பிட்டு சொல்கிறார், இல்லைங்க நமக்கு இந்த கேமியோ ரோல்லாம் செட் ஆகாது, நம்ம வந்து ஃபுல்லாக நடித்தா ஃபுல் டைமாக ஹீரோவாக தான் ஃபுல்லாக தான் வருவோம் படம் ஃபுல்லாக அப்படின்னு சொன்னதுனால அந்த கேமியோ ரோல் அப்படிங்கிறதுலேருந்து நான் இனிமேல் விலகிக்கிறேன், அந்த ரோலை நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமேல் நான் நடிக்க மாட்டேன், அதை நம்ம நடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டு இருந்தார். அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்த ஐஸ்வர்யா என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம சித்து இருக்கார் பாருங்க, அதாவது சித்தார்த்து சித்துன்னு ஒரு படம் எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ நல்லா ரீச் கிடச்சி நல்லபடியாக ஓடிச்சு பாருங்க. அந்த படத்தை வெற்றியோடு இருந்த நம்ம சித்தார்த்து நேராக ஐஸ்வர்யாவை போய் பார்த்துருக்காங்க. அதாவது வேற ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து இப்போ எதுக்கு குடுக்குடுன்னு ஓடி வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட ஒரு நல்ல சப்ஜெக்ட் இருக்குது, அந்த படத்தை நீங்கள் கதையை சொல்கிறேன், அதை நீங்களே டைரக்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டு வந்தாங்களாம். இதை பற்றி ரொம்ப தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யா. ஆகா, இப்போ தான் இவர் சித்து அப்படின்னு ஒரு படத்தை கொடுத்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ரசிகர்களையும் இவரை திருப்பி பார்க்க வச்சார, இவரை வச்சு நம்ம அடுத்த படத்தை எடுப்போமா, இந்த படத்தில் வந்து நம்ம யாரையாவது கேமியோ ரோல் ப்ளே பண்ண சொல்லி பெரிய டேரக்டர் பெரிய நடிகர்கள் யாரையாவது கூப்பிட்டு வச்சு நம்ம கேமியோ ரோல் ப்ளே பண்ண சொல்லி திருப்பியும் ரிஸ்க் எடுத்து பார்க்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் கேமியோ ரோல்லாம் வேண்டாம், நம்ம சின்ன சின்ன நடிகர்களை வச்சு இந்த கதை நல்லா இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நம்ம இவங்களை வச்சே நம்ம ஒரு படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிற ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து திருப்பியும் டைரக்டராக வந்து இன்னொரு முறை வலம் வர போகிறாரு.